எப்பா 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 எப்பா, நான் குளிர் அடிக்குதே. ஏம்மா வீட்டுல யாரு? என்ன உள்ள இந்த ஒண்ணு கூட காணா. சரி காலிங் பெல்லாவது அடிக்கலாம். என்ன காலிங் பெல்லா இல்ல லைட் சுவிட்சா?
யார் நீ?
யாரா இருந்தா உனக்கு என்னப்பா?
நான் கொழுப்பா?
ஆமா, வாரத்துக்கு 3 வேளை ஆட்டுக்கறி எடுத்து போறியே, அந்த கொழுப்பு சேர்ந்து போச்சு.
யோ சுவிட்ச் போட்டு அழுத்தி யாரும் யாரும் பயிலே சொல்ல மாட்டேன்ற.
யோ போறிய போயா, நான் சுவிட்ச் அமுத்துறேன் வீட்டு வச்சா என்னாக்குதே?
ஏய் குழந்தை தெனாவட்டில் அதிகம் தான் உனக்கு.
ஏய் நீ இனிமே எனக்கு சோத்த ஆக்கி ஆக்கி போட்ட மாதிரி தெனாட்டில் அதிகன்ற.
இதே மாதிரி பேசின பலா பழம் வச்சிருவேன்.
என்னடா இவன் பலால் பலான்னு வைக்கிறது? எங்க அப்பா அம்மா பத்து வச்சுக்கிறாங்க, எங்க ஆடி பார்க்கலாம்.
இது பாரு, தேவையெல்லாம் பேசிக்கிற, ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லு.
நான் சொல்லிட்டேன்,
யாரா இது?
நாலு ஊர் தள்ளி நாராயணன்.
அடங்கொய்யால அந்த 4 வீடு தள்ளி நாராயண நீ தானா?
எஸ், நாலு வீடு தள்ளி நாலு வீடு தள்ளி தேடுறேன், இன்னும் என் வீடு கிடைக்கல.
நான் யார் அது வீடு அந்த கத்தின்னு கிடக்குறது? எப்பா யார் நீங்க?
நாலு வீடு தள்ளி நாராயணன் நாடு. இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த நாதாரி எவன்னு எனக்கு தெரியாது.
நாதாரியா? டேய் என்னடா வர பொருளை என்ன கேட்க கேக்குறீங்க?
வரோம் பண்ணலாமா? ஏய் யாரை கேக்குற?
உன்னதான் ஏன் கேக்குறேன், உன்னதான் கேக்குறேன். ஏமா நீ ஏன் நியாயத்தை சொல்லுமா?
என்ன நியாயம்?
ஏமா மழை குளிர் எல்லாம் ஆரம்பிச்சிச்சு தெரியல உனக்கு?
ஆமா, மழை காலமா குளிர் காலமா வந்துச்சு.
எனக்கு கவலை இல்லை, நான் லைட்டா போட்டுனேன்னா எல்லா காலும் ஒரே காலம் தான் எனக்கு.
ஏய் போ, கப்படிக்குது.
இது கப்பா? என்ன பார்த்து கப்பு இல்லை.
தேவையெல்லாம் பேசுகிற, ஒழுங்கா போயிடு, இல்ல அவ்வளோ தெரிஞ்சுக்கோ.
யோ என்ன மாத்தா நீங்களும் வந்துக்கிறீங்க, கம்முன்னு இருங்க, நான் பேசிக்கிறேன்ல.
உன்னமா தான். ஏய் என்ன பேசுற?
தமிழ் தம்பா, எனக்கு நல்லா புரியுது, உனக்கு புரியல?
ஏய் கொத்த வர்க்கம் வாயா, குத்திடுவேன், கம்முன்னு போ.
எங்க குத்துவ? எங்க குத்துவியா? எங்க குத்துவியா? குத்து பார்க்கலாம்.
ஐயோ ஏய் என்ன இதெல்லாம்?
என்ன கேக்குற?
ஏய் என்ன ஊட்டம்மா அவ்வளவு தெனாட்டுல பேசுற, நீ கம்முன்னு இருமா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஏன் விட நிக்கல பேசுனா வந்த?
ஊடா
ஊடப்பா, அப்ப என் வீடு எங்க இருக்குதே?
இப்படியே போ, நல்லா காம்பவுண்ட் போட்டு படுக்கிறதுக்கு இடம்லாம் வச்சுப்பாங்க, ஒரே பாத்துக்கோ.
ஏ நீ சுடுகாட்டுல சொல்ற,
இப்படி குச்சி அதுக்கு தானே போனோம், போ.
சார் சார் சாரி சார், ஒன்றும் தெரியாத போச்சு. ஏமா வேலைக்காரம்மா முதலாளி சொல்ல மாட்டியா?
என்னது நான் வேலைக்காரியா?
வாய் கீழாத முதலாளிக்கிறார்ல, ரொம்ப நெக்கலா பேசுற.
ஏய் தேவையில்லாம பேசுற, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
இது மாதிரி வேலைக்காரெல்லாம் வேலைக்கே வைக்கக்கூடாது முதலாளிய. நான் உனக்கு நல்ல வேலைக்காரத்தை பிடிச்சின்னு வரேன்.
ஏய் என்ன நானும் பார்த்து வேலை காட்சி வேலை காட்சின்ற.
வேலைக்காரத்துக்கு இடம் குத்தி எவ்வளவு தெனாட்டுல பேசி பார்த்தியா? வேலைக்காரசி வேலைக்காரசின்னு சொல்லாம?
நீ ஒன்று விட்டுச்சுப்பா, வேற என்ன சொல்லுவாங்க?
வேலைக்காரசி வேலைக்காரசி சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க?
கொலை கொலை கொலை, என் கண்ணால பச்சா கொலை.
இவரு நல்லா கத்துறானே, செத்த மாதிரி நடிக்கலாம்.
ஐயோ யோ என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் பாரியா.
அடி பாவி, பலார் நினைச்சு பரலோகம் போ வச்சிடி.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
ஐயோ யோ நீதான் கொண்டு ஒத்துக்கியா?
என்னது நாங்க ஒண்ணு ஒத்துக்கணுமா? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஒரு பொண்டாட்டிக்காக இது கூட செய்ய மாட்டியா? ஒரு 7-8 வருஷம் தானே போய் ஜெயில போய் உக்காந்துட்டு வாயா.
என்னது, ஒரு புருஷன் அன்னைக்கு போய் 7-8 வருஷம் உக்காந்துட்டு என் பையன்.
என்னால முடியாது ஜெயிலுக்குலாம் போறதுக்கு. ஏன்பா குடிக்கார, நீ போறியா?
நானா? நான் கொலகாரனா?
ஏப்பா ஒரு 5000 ரூபாய் தரப்பா இருந்துட்டாப்பா.
டேய், ஒரு 5000 ரூபாய்க்கு எப்படி 8 வருஷம் இருப்பாங்க?
அப்ப எவ்வளவு தரணுன்ற?
ஒரு 5100 குத்துடலாம். என்னண்ணா?
ஞானஸ்தன் மானஸ்தன் சூப்பர் பாட்டி.
டேய், போய் எத்தனை வாட்டி காசை.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படிலாம் என் காசு போகுது பாரு. கழட்டு பையன், எல்லாம் உன்னாலதாயா.
யோ, எங்களை காட்டி குத்துற மாட்டியா?
நோ நோ, கவலைப்படாத, நான் காட்டி கொடுக்க மாட்டேன். இவனை தூக்கி போட்டு பொச்சிடுறேன்.
நீ ஏதாவது பண்ணிக்கோ, ஆனா எங்க பேர் வரக்கூடாது.
வராதுப்பா, வராது, நீ கவலைப்படாத.
சேர்த்து வச்ச காசெல்லாம் இப்படி கருகி போதே. இந்த காசு.
பாக்கெட்ல பாக்கெட்ல
யோ வந்துட்டு நம்ம உள்ள ஓடிடலாம்.
போ போ, தைரியமா போ, நான் பார்த்துக்கிறேன்.
டேப்பா புண்ணியவானா போச்சுங்களா?
தலே, உனக்கு ஒன்றும் ஆகல.
நடிச்சேன்டா, செத்த மாதிரி நடிச்சேன். 5000 ரூபாய் ஷேர் பண்ணிக்கலான்னா.
நோ நோ, நான் வாக்கு கொடுத்துட்டேன், உன்னை பொச்சனு, நீ சாவு.
டேய், நான் தான் உயிர் அடக்கிறேன், சாவுன்ற காசு குடுறா, பிரிச்சுக்கலாம்.
இந்த நாலு வீடு தள்ளி நாராயண குத்த வாக்கு எப்பவுமே மீற மாட்டேன். நீ சாவறியா இல்லை இதை தூக்கி போட்டு சாவு அடிக்கிட்டுமா?
டேய் டேய் டேய், போட்டு போடுறா.
அப்ப சாவு.
அப்ப சாவா? அட போடா கொய்யால.
ஏய் நில்றா.